ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்க எவ்வளோதோ வழிகள் இருக்குது. அதில் ஒரு சில எளிய வழிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கணும்னா ஒரு சில டெக்னிக் தெரிஞ்சுக்கணும். அந்த டெக்னிக்கை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Option trading part one. இந்த டெக்னிக்கோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா straddle strategy. இந்த straddle strategy அப்படிங்கிறத எக்ஸ்பைரி டேயில் யூஸ் பண்ணும்போது நமக்கு இன்னுமே அதிகமாக ப்ராஃபிட் கிடைக்கும். இன்ட்ராடேயில் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே நல்ல ஸ்ட்ராட்டஜி, ஈஸியாகவும் இருக்கும். straddle strategy use பண்ணும்போது அதிக ரிஸ்க் இல்லாமல் அதிக ப்ராஃபிட் உங்களால் புக் பண்ண முடியும். straddle strategy அப்படிங்கிறத சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாம் வாங்க போகிற ப்ரைஸ் எந்த பக்கம் மூவ் ஆனாலும் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போது straddle strategy அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். straddle strategy அப்படிங்கிறது இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற வேல்யூவில் call option and put option ரெண்டையுமே வாங்குறது தான் straddle strategy. இப்போது உதாரணத்துக்காக நிஃப்டி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம இருபத்தி ஒன்று எட்நூறு கால் ஆப்ஷன் வாங்குகிறோம். அதே இருபத்தி ஒன்று எட்நூறுக்கு புட் ஆப்ஷன் பை பண்ணுறோம். இப்போது நம்ம நாம் வாங்கின call option and put option எந்த பக்கம் போனாலுமே நமக்கு ப்ராஃபிட் தான் கிடைக்கும். உதாரணத்துக்கு நிஃப்டி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே போகுது அப்படின்னா நம்ம வாங்கின கால் ஆப்ஷன் ப்ராஃபிட் கிடைக்கும். அதே இது இருபத்தி ஒன்று அறநூறுக்கு கீழே போகுது அப்படின்னா நாம் வாங்கின புட் ஆப்ஷன் ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரி எந்த பக்கம் போனாலும் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம பயன்படுத்தலாம். இதில் ஒன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஹை வாலட்டிலிட்டி இருக்கும்போது யூஸ் பண்ணால் சரியான நேரமாக இருக்கும், நிறைய ப்ராஃபிட்டும் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு எதுவும் டவுட் எதுவும் இருந்து இந்த வீடியோவில் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் நிறையா பார்க்கலாம்.